என்னவா சுசுன்றீங்க?
மேல படுது.
மேல பண்ணா தள்ளி நில்லு.
தள்ளிலாம் நிக்க முடியாது.
ஓ,
இந்த பேட்டை வச்சு நான் 6 மட்டும்தான் நான் அடிப்பேன்னு நினைக்கிறியா?
இல்ல போர் அடிப்பியா?
இல்ல இல்ல, ஆளே அடிச்சு காலி பண்ணிடுவேன்.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்துட்டியா நீ? நானும் கொஞ்சம் வருஷமாவே பாத்துக்கிட்டு இருக்கேன், என்கிட்டே உரண்டு இழுத்துக்கிட்டு இருக்க.
ம்.
ஈசால உன் மண்டையை உடைக்கிறது நிச்சயம்.
மண்டையா மித்ரான் ஜியோ கூட்டு வந்துருவேன்.
ஓஹோ, அப்படியா? யாரோ தடுத்து விடுங்கடா, தடுத்து விடுங்க.
தடுக்க ஆள் இல்ல, நம்மளே போயிருவோம்.
சரி, நம்மளே போயிருவோம். ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Varun, விளையாட்டுக்குள்ள அரசியல் புகுந்தாலும் அரசியலுக்குள்ள விளையாட்டு புகுந்தாலும் சேதாரம் தான்.
ம். ம்.
சரி, அந்த விளையாட்டு செய்திகளை அப்புறம் பார்த்துட்டு இப்போ வந்து முக்கியமான விஷயத்துக்கு வருவோம்.
ஆ. ஓகே.
என்னன்னா, திமுக ஆட்சி தொடங்கி இப்போ இந்த 6ஆம் தேதியோட 2 வருஷம் முடிய போகுது.
ம். ம்.
ஸோ இந்த நேரத்துல வந்து ஒரு அமைச்சரவை மாற்றம் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு வந்து வலுவா வந்து அடிபடுது.
ஆமா, நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் ஷோல, சில பேருக்கு வந்து இலாக்காக்கள் மாற்றப்படலாம், சில பேருக்கு வந்து அமைச்சர் பொறுப்புல இருந்தே நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம், ஆமா. ம்.
பால்வளத்துறை, அப்புறம் வந்து ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை எல்லாம் வந்து புதிய அமைச்சர்களே வரலாம்னு சொல்றாங்க அந்த துறைகளுக்கெல்லாம்.
ஓஹோஹோ.
அதனால ஒரு ஷஃபில் இருக்கலாம். ஆனா திமுக தரப்புல இருந்து கேட்கும்போது இந்த மாசம் வந்து வெளிநாடுக்கு போறாருல்ல, அங்கிருந்து முதலீட்டெல்லாம் ஈர்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு முதல்வர் போறாரு.
ம். ஆமா.
அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இதெல்லாம் இருக்கும், இப்போதைக்கெல்லாம் எந்த மாற்றமும் இல்லைங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
சரி. ஓஹோ ஓஹோ.
ஆனா ஏதோ ஒரு இருக்கும் இந்த மாசத்துல அப்படின்னு தெரியுது. சில பேர் வந்து அமைச்சர் பொறுப்பு நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ஆ. ஓஹோ ஓஹோ.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு அமைச்சரவை கூட்டமும் நடந்திருக்கு. முக்கியமா நீ சொன்ன மாதிரி முதலமைச்சர் வந்து இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து ஒரு ட்ரிப்பு வந்து வெளிநாடுக்கு போறாரு, முதலீடுகள் ஏற்கிறது சம்பந்தமா.
ம். ஓகே.
புதுசா ஒரு 5 நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல வந்து தொழில் தொடங்குறதுக்கான ஒப்புதலை வந்து அமைச்சரவை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஸோ சிங்கப்பூர், மலேசியா அப்படின்ற அந்த ட்ரிப்பெல்லாம் போயிட்டு இன்னும் கொஞ்சம் முதலீடுகளை திரட்டிட்டு வருவார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு.
ம். வந்திருக்கு. அப்புறம் ஒரு அமைச்சரவை கூட்டத்துல ஒரு சின்ன சர்ச்சையாகவும் போயிட்டு இருந்துச்சு.
ஆமா.
அதாவது PTR வந்து சீக்கிரமே வெளியே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி, பாதியிலே போயிட்டாருங்கிற மாதிரி சில தகவல்கள் வந்து வெளியே வந்தா கூட அதுல பெரிய அளவுல உண்மை இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம். ஆமா ஆமா. விசாரிச்சு பார்த்ததுல என்னன்னா, கூட்டம் முடிஞ்சவனா ஃபர்ஸ்ட் ஆளா வெளியே வந்திருக்காரு.
ம்.
ஸோ அவர் எப்பயுமே கொஞ்சம் இதை பிரிஸ்கா நடந்து வரவும், ஐயோ ஏதோ பதட்டத்துல வராரு, ஏதோ நடந்து போச்சு.
ஆமா. ஆமா, அவர் வேற அந்த ஆடியோ விவகாரம்லாம் இருக்கிறதுனால அதுவும் வந்து அவர் போய் பார்த்துட்டு வந்துட்டாரு.
ஆ.
நேத்து வீட்டுக்கே வந்து முதல்வரை போய் பார்த்திருந்தாரு.
ஆமா.
பிரச்சனை சார்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
அதுல எந்த இதுவும் இல்லை அப்படின்னு தான் தகவல் வருது.
என்ன கேமராமேன் வேகமா போறாரு, அவரு ராஜினாமா பண்ண போறாரா?
அவர் ஏதோ கோச்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி
இந்த மாதிரிதான் கிளப்பி விட்டுருக்காங்க அவரு வெளியே போனதை வச்சு.
சரி, இது என்னன்னா பிடிஆரோட நிக்கல, அடுத்து துரைமுருகன் பிடிஆருக்கு எடுத்து வந்தார், அப்ப அவரும் ராஜினாமா அப்படின்னு கிளப்பி விட்டுருக்காங்க.
ம். ஆமா.
முதலமைச்சர் வந்து அந்த உங்களில் ஒருவன் பதில்கள் அதுலயுமே வந்து இந்த ஆடியோ விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
வாய் திறந்து ஃபர்ஸ்ட் தடவை பேசிட்டாரு. ஆனா என்ன வாயை திறந்து பேசியிருக்காருன்னா, இதை பத்தி நான் வாயை திறக்க மாட்டேன் அப்படின்றத வாய் திறந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, வாயை திறந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து நான் வந்து வீண் விளம்பரம் தேடித்தர விரும்பல, ஏன்னா மட்டமான அரசியல் பண்றாங்க, அவங்களுக்கு வந்து நான் வீண் விளம்பரம் தேடித்தர விரும்பல, அவரே வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு அப்படின்னும் சொல்லியிருக்காரு.
ம். ம். கொடுத்துட்டாரு.
இதை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு உங்களில் ஒருவன்ல.
ஆமா.
ம்.
இதை தாண்டியும் வந்து PTR உடைய பதவி நீக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது வந்து திமுகக்கு எவ்வளவு பெரிய டிராபேக்னு பாருங்க.
ம்.
அப்போ அந்த ஆடியோ வந்து அவர் பேசுனதுதான், அதுல பேசின விஷயம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி போயிடும்.
உண்மைதான் அப்படி அப்படி. ஆ.
நாளைக்கு என்ன ஆகும், BJP இந்த மாதிரி எந்த ஆடியோ வேணா ரிலீஸ் பண்ணலாம், எந்த அமைச்சர் வேணா டார்கெட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவாங்க.
எந்த அமைச்சர் வேணா. ம்.
ஸோ இதெல்லாம் அவங்க யோசிச்சிருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா இதெல்லாம் நமக்கு வந்து கன்வே ஆகிற செய்திகள்.
யோசிச்சு.
ஆனா அங்கிருந்து எடுக்கப்படலை.
ஆமா. ஆமா. எடுக்கப்படல. இதை தாண்டி அந்த உங்களில் ஒருவன்ல வந்து 12 மணி நேர வேலையை பத்தி பேசியிருந்தாரு. அப்புறம் எடப்பாடி வந்து ஒரு காற்று போன பலூன் அப்படின்லாம் சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாரு. நிறைய விஷயங்கள் இன்னும் டெல்லி சொல்றதை கேட்டுதான் நடக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த 12 மணி நேர வேலை இருக்குல்ல, அதை வந்து திரும்ப பெறப்பட்டதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா. அதுல என்னன்னா சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு.
ம். ம்.
திரும்ப பெறப்பட்டதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாருமே சொல்லிட்டாங்க.
ம்.
திரும்ப பெறப்பட்டதுன்னு அந்த செய்திக்கு முதலமைச்சர் மறுப்பு சொல்லலை. ஆனா அவர் வந்து திரும்ப பெறப்பட்டது அப்படிங்கிறத அந்த நிறுத்தி வச்சதை தான் சொல்றாரா அப்படின்ற ஒரு சந்தேகமும் அந்த இடத்த கிளாரிட்டி இன்னும் தேவைப்படுது. அது சட்டமன்ற கூடனாவோ இல்லை அந்த அபிஷியலா அந்த அறிக்கையை வந்து எம்எல்ஏக்களுக்கும் சரி சபாநாயகருக்கும் கொடுக்கும்போது தான் அந்த விஷயம் தெளிவா தெரியும்.
ம்ஹும்.
இப்போதைக்கு நமக்கு வந்த தகவல், வாய் வழியா வந்த தகவல் வந்து அதை நாங்கள் திரும்பி வாங்கிட்டோம் அப்படின்றதான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஏன்னா அது சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட ஒரு விஷயம்ங்கிறதுனால அவர் தனிப்பட்ட முறையில வந்து அதை நிறுத்தி தான் வைக்க முடியும். ஒட்டுமொத்தமா வாபஸ் பெறணும்னா அதுக்கு சில நடைமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
ஆனா மே தினத்தன்னைக்கு திரும்ப பெற்றுட்டோங்கிற மாதிரி அவர் வாய் வழியா சொல்லியிருக்காரு. இன்னும் அதிகாரப்பூர்வமா அதுக்கான அறிக்கைகள் இனிமே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
ஆமா. ஓகே, ஸ்டார்டிங்ல பேசணும்ல அந்த விளையாட்டு செய்திகள், அதை பத்தி என்னன்னு பேசிடுவோமா?
ம். ஆமா. ஆமா, பேசிடுவோம். நேத்து வந்து மேட்ச் வந்து நடந்துச்சு. ஆர்சிபிக்கும் அதாவது லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் பெங்களூர் அணிக்கும் நடந்தது.
ஆமா,
அது எங்க நடந்ததுன்னா லக்னோவிலே நடந்தது.
நடந்துச்சு.
அங்க நடக்கும்போது வந்து என்ன ஆயிருக்கு, கோலி வந்து என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப ஓவர் செலிப்ரேஷனா இருந்திருக்காரு. எப்பவுமே அவர் வந்து செலிப்ரேஷனா இருப்பாரு, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருந்திருக்காரு.
ஆமா.
அதுக்கு என்ன காரணம்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்னொரு மேட்ச் நடந்துச்சு, அது பெங்களூர்ல நடந்துச்சு இதே ரெண்டு அணிகளுக்கு.
ஆ
அப்போ வந்து லக்னோ அணி தான் ஜெயிச்சாங்க. அப்போ கம்பீர் வந்து அங்க உள்ள க்ரௌடெல்லாம் பார்த்து அமைதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போனாரு.
ஆ.
அப்பவே நல்ல விமர்சனங்கள்லாம் நிறைய வந்திருந்தது அவர் மேல.
அல்ல, அவர் வந்து விளையாடி ரிட்டையர் ஆகி ஒரு கட்சியில சேர்ந்து எம்பி ஆயிட்டாப்ல.
ம். ஆ.
எம்பி ஆகி திரும்பி கோச்சா வந்திருக்காரு.
ஆ. ஆமா, அவரு
இப்பயும் போய் பிளேயர்னு நினைச்சு வந்து இது பண்ணிட்டு இருந்திருக்காரு.
இது பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் மக்களவை எம்பி, பாஜக எம்பி.
ம் ம்.
ஆனா அவரை மக்களவையில நம்ம பார்த்ததே இல்லை. எவ்வளவோ எம்பிக்கள் கேள்வி கேட்கறத பத்தி நம்ம பேசுறோம், அவரை மக்களவையில பார்த்தது இல்லை.
ஆனா ஆமாப்பா.
இந்த மாதிரி கிரிக்கெட் கிரவுண்ட்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். நேத்து என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க காமிச்சீங்கல்ல நானும் காமிப்பேன்னு சொல்லிட்டு கோலியும் வந்து, அதாவது அவர் என்ன சொன்னாருன்னா, அமைதியா இருங்கிறதெல்லாம் நம்ம அமைதியா அப்படி சொல்ல வரல. அவர் ஹார்ட் எல்லாம் காமிச்சு ஏதோ ஒரு சிக்னல் பண்ணாரு.
அமைதியா இருக்காதீங்க, மனசுல இருந்து கத்துங்க, யார் பேச்சையும் கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு.
அப்படிங்கிற மாதிரி அவரு பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
பண்ணதுல வந்து அவங்க கொஞ்சம் கோவமாயிட்டாங்க. இதுக்கிடையில வந்து நவீன் உல்ஹக் அப்படிங்கிற ஆப்கானிஸ்தானை சேர்ந்த வீரர் வந்து லக்னோவுக்கு விளையாடினாரு. அவர் அவுட் ஆகும்போதும் ஒரு 2 பேருக்கும் இடையில ஒரு மோதல் வந்துச்சு.
ம்.
அதுக்கு இடையில வந்து கோலி வந்து அவரோட ஷூல இருக்க சில அழுக்குகளை எடுத்துட்டு இருக்காரு அந்த சண்டை போது.
ம்.
அப்போ வந்து அதை ஏதோ காட்டி சொல்றாரு. இதை வந்து வெளியில எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஏன்னா அங்க என்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா வெளியில என்னன்னா அவர் வந்து நீ என் கால் தூசுக்கு சமங்கிற மாதிரி கோலி சொல்லிட்டாரு அப்படின்னு நவீன் உல்ஹக்க சொல்லிட்டாருங்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
தெரியாது. ம். ம்.
இதை தாண்டி மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கைல் மேயர்ஸ் அப்படிங்கிற லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட பிளேயரும் கோலியும் கேஷுவலா பேசிட்டு நடந்து வராங்க.
ம்.
அவர் வந்து அப்போ வந்து கௌதம் கம்பீர் வந்து அவனெல்லாம் பேசக்கூடாது வா அப்படின்னு ஸ்கூல் பையன் மாதிரி இழுத்துட்டு போற, நீ ஏன் டீம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாரு.
நீ ஏன் செட்டு அப்படின்ட்டாரா? ம்.
அதுக்கப்புறம் கை கொடுத்துக்க வரும்போது வந்து கோலிக்கும் கம்பீருக்கும் வந்து ஒரு சண்டை, வாய் வழியா ஒரு சண்டை வந்து அடிக்க போய் கடைசியில தடுத்து நிறுத்தி, இது 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே நடந்திருக்கு.
ஆ. ம். ஆ. ஆ. இதேமே நடந்திருக்கு.
அப்ப அவர் கொல்கட்டா கேப்டனா இருந்தார் கம்பீர், இவர் ஆர்சிபி கேப்டனா இருந்தாரு.
ஆ. ம்.
இந்த சண்டை வந்து நடந்துச்சு.
சரி, இதுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? அந்த பாயிண்ட்டுக்கு வா.
அதுதான் வந்தாகணும்ல, BJP எம்பியா இருக்காருல்ல, அதனால வந்து பாருங்க உங்க எம்பியோட முதிர்ச்சியை பாருங்க, இதுதானா இதுக்கெல்லாம் வந்து அதுவும் கன்னடா டீம், நாங்கெல்லாம் ப்ரௌடு கன்னடிகாஸ்
ஆமா. ஆமா. நாங்கெல்லாம் கப்பு அடிக்காட்டிலையும் ஃபேனா இருப்போம்டா, எங்ககிட்டயே வா.
அப்படின்னு சொல்லி இங்க சில பேர் காங்கிரஸை சேர்ந்த சில பேரே வந்து பாருங்க இதோட ரிசல்ட் வந்து, அதாவது இந்த போட்டியோட ரிசல்ட் மே 10ஆம் தேதி தெரியுமா, நேத்தே தெரிஞ்சிருச்சு.
ம். ம். தெரியுமா? ஓ ஓ ஓ.
அதாவது கர்நாடகா எலெக்ஷனோட கனெக்ட் பண்ணிட்டாங்க.
ஓ ஓ.
அந்த நவீன் உல்ஹக்குங்கிற பிளேயரும் வந்து இன்ஸ்டாகிராம்ல என்ன போட்டிருந்தாருன்னா, இந்த மாதிரி கிரிக்கெட் வந்து ஒரு ஜென்டில்மேன்ஸ் கேமு, ஆனா வந்து சில பேர் வந்து அவங்களோட காலுக்கு அடியில தான் நாங்கள் நினைக்கிறாங்க, ஆனா வந்து இது என்னைய மட்டும் சொன்ன விஷயம் கிடையாது, என் மக்களையும் சொன்ன விஷயம்ட்டு அவர் நாட்டு பிரச்சனை ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாரு.
ம். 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 ஆத்தாடி ஆத்தா.
அதனால அதுக்கப்புறம் கோலி ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி போட்டிருந்தாரு, நீங்க பாக்குற எல்லாமே உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு.
ம்.
இது ஒரு பரபரப்பா இருக்கு.
ம்.
அதுதான் வந்து கர்நாடகா தேர்தலோட அதை கனெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா, இப்ப திரும்பி அந்த மோதல் வந்து கர்நாடக தேர்தலுக்கு ஒரு பக்கம் வருது, இன்னொரு மேட்ச் இவங்களுக்குள்ள வரணும் அப்படின்றதெல்லாம் எல்லாரும் வேண்டிட்டு இருக்காங்க.
ம். ஆமா, இன்னொரு தடவை அந்த ஏங்க தடுத்தீங்க, 2 பேரும் அடிக்க விடுங்கிற மாதிரி இருந்தது.
தடுத்தீங்க. ஆனா ஹர்பஜன் சிங் சொல்லியிருக்காப்ல, யாரு ஸ்ரீசாந்துக்கு ஓங்கி விட்டாப்ல, இதெல்லாம் பண்ணாதீங்க, நான் ஏன் ஸ்ரீசாந்த் அடிச்சேனே எனக்கு இப்ப வந்து அசிங்கமா இருக்கு.
ம். ஓங்கி விட்டார்ல. அப்படியா?
ஆமா, அந்த அளவுக்கு அவர் ஃபீல் பண்ணி ட்வீட் போட்டிருக்காப்ல.
அவரு ஆம் ஆத்மியில சேர்ந்துட்டாரு, எம்பி இவர் இங்க பாஜகல சேர்ந்துட்டாரு.
பாஜக சேர்ந்துட்டாரு.
எல்லாம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. மதமும் அரசியலும் கலக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. இப்ப விளையாட்டுக்குள்ளேயும் அரசியல் கலந்துகிட்டு இருக்கு.
ம். எஸ்.
சரி, அந்த கர்நாடகா விஷயத்துக்கு வருவோம், தேர்தலுக்கு.
ரைட்டு.
அங்க பாத்தீங்களா இலவசங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, 4 நாள் முன்னாடி பிரதமர் மோடி பேசும்போது சொல்றாப்ல, அவங்க அந்த பாஜகவுடைய அந்த தொண்டர்களுக்கு சில கட்சிகள் வந்து மக்களுக்கு இலவசங்களை கொடுத்து ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வந்து தேர்தல் வாக்குறுதியில வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து டெய்லி 1/2 லிட்டர் பால், 5 கிலோ சிறுதானியங்கள், அப்புறம் வந்து மாசம் மாசம் கொடுப்பாங்க அது.
ஆ. ம். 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 ஓகே.
அப்புறம் ஆண்டுக்கு 3 சிலிண்டர் ஃப்ரீ, எல்லாமே இலவசம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். ஃப்ரீ. ஓஹோ! இது மோடிக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏமாத்திட்டாங்க. மோடியே ஏமாத்திருக்காங்க.
ஏன் நம்புற மாதிரி அங்க இருக்கு.
அப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான்.
நட்டா தானே அங்க வந்து வெளியிட்டார் அத. அது எப்படி மோடிக்கு தெரியும்?
ஓஹோஹோ, அப்ப அவருக்கு அந்த கட்சிக்கு சம்பந்தமே இல்லையா?
ஆனா பேச்சு ஒண்ணும் இது ஒண்ணுமா தான் இருக்கு. ஏன்னா அவர் அன்னைக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, மக்களை முட்டாளாக்குறாங்க அப்படின்ட்டு. இப்ப பாஜகவும் முட்டாளாக்குதா மக்களை அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கேள்விதான் வந்துகிட்டு இருக்கு. அதே பக்கம் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அவங்களுடைய இதுல பாத்தீங்கன்னா மாசம் வந்து 2000 ரூபா மகளிர், அதாவது குடும்ப தலைவிகளுக்கு 2000 ரூபா, அப்புறம் வந்து வேலை இல்லாம இருக்கிற டிப்ளமோ படிச்ச பசங்களுக்கு வந்து மாசம் 1500 ரூபா, இப்படி நிறைய அவங்களும் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
இந்த மாதிரி பணமும் இலவசங்கள், 200 யூனிட் மின்சாரம் இலவசம் இப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. ம்.
அது போக முக்கியமான விஷயம் என்னன்னா, பஜ்ரங் தள், இந்த PFI போன்ற அமைப்புகளை நாங்க தடை பண்ணுவோம், சமூகத்துல வந்து ஒரு பிளவை ஏற்படுத்தி வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யற இந்த மாதிரி அமைப்புகளை நாங்க தடை பண்ண போறோம் அப்படின்றத வாக்குறுதியா கொடுத்துருக்காங்க.
ம். ம்ஹும். ம். கொடுத்திருக்காங்க.
ஆமா.
ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பிரதமர் மோடி அங்க போய் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னை வந்து 91 முறை வந்து அட்டாக் பண்ணி பேசியிருக்காங்க காங்கிரஸ் கட்சியினர்னு சொல்லியிருந்தாரு.
ம் ம்
இதை எண்றதுக்கு ஒரு டீம் வச்சிருக்காங்க போல.
ஸ்லேட்டு போட்டு 1 2 அப்படின்னு கோடு கிழிச்சு இருந்திருப்பாங்களே.
கோடு கிழிச்சிட்டு வருவாங்க. ஆனா வேற ஏதாவது டேட்டா கேட்டா இல்ல அப்படிம்பாங்க.
இல்ல.
இதை வந்து எண்ணியிருக்காங்க. 91 முறை என்னை அட்டாக் பண்ணியிருக்காங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்கன்னு சொன்னார்ல. அதை சொல்லி ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க உங்களை பத்தி பேசாதீங்க, இது உங்களுக்கான தேர்தல் இல்ல, மக்களை பத்தி பேசுங்க, கர்நாடகாவுக்கு என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு பேசுங்க, தயவு செஞ்சு அடுத்த தடவை வரும்போதாவது பேசுவீங்கன்னு நம்புறேங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம். அதுல அடுத்த தடவை வந்ததுதான் இன்னைக்கு வந்தாப்புல. இன்னைக்கு வந்து என்ன தெரியுமா பேசியிருக்காரு, பஜ்ரங்க தள வந்து தடை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில விட்டுருந்தாங்கல்ல வாக்குறுதியில, அதை எடுத்துட்டு பேசுறாப்புல.
என்ன பேசியிருக்காரு? ஓகே. ம்ஹும்.
பாத்தீங்களா எவ்வளவு அநியாயம் பண்றாங்க, ஒரு அனுமான் பக்தர்களை வந்து இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி அந்த சைடு வந்து எடுத்து பேசினாரே தவிர இப்போ வரைக்கும் மக்களை பத்தி பேசல அவரு.
ஓஹோ. ம். அவர் இன்னொன்னு பேசியிருக்காரு இன்னைக்கு. என்ன சொல்றாரு, அதாவது அந்த தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, பாஜகவோட தேர்தல் அறிக்கை, அது வந்து கர்நாடகா மாநிலத்தை எப்படி நம்பர் 1 ஆக்குறதுங்கிறதுக்கான வரைபடமா.
இதே தானே எல்லா மாநிலத்துக்கும் போகும்போது சொல்லுவாரு.
எல்லாமே யூபியில போனப்ப இதான் சொன்னாரு, குஜராத்லயும் இதான் சொன்னாரு, எல்லாமே நம்பர் 1 நம்பர் 2ல யார் இருப்பா?
அதானே யார் இருப்பா? என்ன ஒரு கர்நாடகால இந்த பக்கம் ஒரு சைடு நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஆந்திராவில.
ம். ஆந்திராலையும் நடந்துட்டு இருக்கு. எப்படி வந்து ஒரே டீம்ல விளையாடின கோலியும் கம்பீரும் அடிச்சுக்கிட்டாங்களோ, ஒரே படத்துல நடிச்ச ரோஜாவும் ரஜினிக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கு.
ம் பிரச்சனை.
ரஜினி வந்து அங்க போயிருந்தாரு, அந்த என்டிஆர் 100வது விழா, அது நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம்.
ம்
அங்க வந்து சந்திரபாபு நாயுடு தான் வந்து அந்த ஆந்திர மாநிலத்தையே வளர்த்து எடுத்தாரு அப்படின்லாம் பேசியிருந்தாருல.
ம் ஆமா.
அதனால காண்டான அந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட அமைச்சர் ரோஜா இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அரசியல்ல வந்து ரஜினி வெறும் ஜீரோ தான், அவர் வாயே திறக்கக்கூடாது.
ஆமா. ம்
2003ஓட சந்திரபாபுவோட ஆட்சி காலமே முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தான் வளர்ச்சியே அடைஞ்சது மாநிலம்.
ம்
ஆனா அவர் தேவையில்லாம ஒரு தெரியாத விஷயத்த பேசிட்டு போறாரு, அவர் வாயை மூடிட்டு இருக்கிறது நல்லதுங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
அதோட இன்னொன்னு சொன்னாங்க, கூப்பிட்டாங்களா சாப்பிட்டோமா இவங்க எழுதி கொடுத்தது படிச்சோமான்னு இருக்க கூடாது, கரெக்டா பேசணும் அப்படின்னு இருக்காரு.
ம் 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 அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்கல்ல.
ஆமா, அது வந்து
அதுல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ட்விட்டர்ல வார் ஆயிடுச்சு. பவன் கல்யாணோட ஆதரவாளர்கள், அதாவது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு எதிராக இருக்கிற எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ரஜினிக்கு ஆதரவா வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அமைச்சர் ரோஜா வந்து ஒரு ரவுடி, அவங்க வந்து பாடி கார்டு அந்த வேலை தான் பார்ப்பாங்க எப்பயும், அதுதான் இவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு எதிராக, அதாவது ரஜினிக்கு ஆதரவாகவும் ரோஜாவுக்கு எதிராகவும் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஓ ம் அது ஜென்டில்மேன்ஸ் கிரிக்கெட், இது ஜென்டில்மேன்ஸ் பாலிடிக்ஸ் போல இருக்கு.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் இன்னொரு 2 பேர் சண்டை போட்டுட்டே இருப்பாங்கல்ல எப்பயுமே தமிழ்நாட்டுல, ஓபிஎஸ், இபிஎஸ்.
ம் ஆமா, அதேதான்.
அதுல ஓபிஎஸ் ஒரு அதிரடியா இறங்கியிருக்காரு, என்ன மேட்ரு அது?
அது என்னன்னா, யாரை எதிர்த்துப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு, யாரும் இல்ல சும்மா நானா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது மாதிரி இந்த அதிமுகனுடைய அந்த பொதுக்குழு இருக்குல்ல, இந்த பொதுக்குழு வந்து போலியான பொதுக்குழு, சட்ட விதிகளை மீறி அந்த உறுப்பினர்களை தேர்வு செஞ்சு உருவாக்கப்பட்டது அந்த பொதுக்குழு.
ஆ. ஆ. ம். ஓகே.
அதனால அதை நான் வந்து ரத்து செய்யறேன், அந்த பொதுக்குழுக்கு நான் தடை விதிக்கிறேன்.
ஓ! நானே கோர்ட்டா மாறிடுறேன்.
யாரு இப்ப அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவங்க எல்லாம் இருக்கிற அந்த பொதுக்குழு சொல்றாப்புல, அதுதான் வந்து போலிங்கிறாரு.
கோர்ட்டு. ஓ! அதுதான். அது வந்து போலின்னு சொல்லி இவர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. கழக ஒருங்கிணைப்பாளரா வந்து செயல்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆமா,
ஆனா அதான் பார்த்திருக்காரு, எல்லா கோர்ட்டும் நமக்கு ஆதரவா எதுவும் உத்தரவு வரல, நம்மளே கோர்ட்டா மாறிடுவோன்ட்டு ஒரு உத்தரவு போட்டு விட்டுருக்காரு.
அது அந்த உத்தரவு எழுதிட்டு போஸ்ட் பண்ணுவாப்புல, எந்த அட்ரஸ்க்குன்னா சும்மா போடு எந்த அட்ரஸ்ல அந்த மாதிரிதான் இருக்கு.
எனக்கே போடுப்பா, அந்த வடிவேல் விசிட்டிங் கார்டு கொடுப்பாள்ல, அப்பப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கங்கிற மாதிரி அவருக்கு தனியா நின்று இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு.
அந்த மாதிரி யாரும் இல்லாத டீ கடை யாருக்கு பாட்டி யாத்திரைன்ற மாதிரி இருக்கு அவருடைய கதை.
ஆமா. இன்னொன்னு வந்து அதிமுகவோட அமைப்பு செயலாளர் கோ ஹரி அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டுல ரெட்டை வேடம் போடுறாங்க, யாரை ஏமாத்த பாக்குறீங்க, இதுவே காங்கிரஸா இருந்தா இங்க வந்து நீங்க சொல்றீங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் வந்து ஊழல் நடக்குதுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் வந்து சொல்றீங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க.
ம் ம்
இங்க உள்ள தமிழ்நாடு பாஜக வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு தான் இது பண்றீங்க, எங்க கூடயும் பாஜக வந்து பேசிக்கிட்டு இருக்கு, அதே நேரத்துல மத்திய பாஜக அரசு வந்து பேனா சிலை வைக்கவும் அனுமதி கொடுக்குது, இதுதான் ரெட்டை வேடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இதை தாண்டி வந்து அப்போ காங்கிரஸ் வந்து திமுக ஆட்சியை கலைச்சாங்கல்ல, அதெல்லாம் சுட்டி காட்டுறாரு.
ஓஹோ. ம் ஆமா.
காங்கிரஸ்காரனா இருந்தா இந்நேரம் பண்ணியிருப்பான், ஏன்னா அவன் ஏற்கனவே பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஆ
நீங்க சும்மா வெத்து பேச்சு தான் பேசிட்டு இருக்கீங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்
இந்த அமித்ஷாவை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாரும் அடக்கி வாசிப்பாங்கன்னு பார்த்தா திரும்பியும் இந்த அதிமுக பாஜக சண்டை வந்து பெருசாகிட்டு தான் போகுது.
தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு.
தமிழ்நாட்டுல நேர்மையா வேலை பார்க்குற அதிகாரிகளுக்கு இடமே இல்லை, அப்படி ஒரு மோசமான சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னா, துரை பிருத்திவிராஜ் அப்படிங்கிற ஒரு விஏஓ, இவர் வந்து அருப்புக்கோட்டை பக்கத்துல களக்காரி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து விஏஓவா இருக்காரு.
ஓகே. ம்.
கடந்த ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி கையில சிறந்த விஏஓ அப்படின்ற மாதிரி அவர் வந்து பரிசுலாம் வாங்கியிருக்காப்புல.
ஓஹோ!
ஆமா, அவர் என்னன்னா, இப்ப என்னால வந்து சுதந்திரமா வந்து பணி செய்ய முடியல மக்களுக்காக, அதனால இந்த பதவியில் இருக்கிறதே வந்து பிரயோஜனம் இல்லை, நான் வந்து ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம். ம்.
ஸோ அதை கண்டிச்சு தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வந்து போன வாரம் ஒரு விஏஓ கொல்லப்பட்டாரு, ஸோ இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிறாரு.
ம்.
அதே மாதிரி பார்த்தோம்னா திருநெல்வேலி பக்கத்துல கவுன்சிலர், திமுக கவுன்சிலர் அஜய் அப்படின்றவரு, அவர் வந்து எனக்கு வந்து சாதிய தீண்டாமை பாக்குறாங்க, யாரு திமுக மேயரே வந்து என்னை அப்படி பண்றாரு, ஆனா அவர்கிட்ட ஏதாவது பேச போனோம், என்னுடைய வார்டுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு நான் கேட்கணும்னா அவர் என்னை கை கட்டிட்டு தான் வரணும் அப்படிங்கிறாரு, என்னை சாதியை சொல்லி திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி கூட்டம் நடக்கும் போதே போய் வந்து ரோட்ல உட்காந்து தர்ணா பண்ணியிருக்காரு.
ம். ஓகே. ம். ம்ஹ்ம். ம். ஓஹோ! இது வேற. ஆனா அந்த மேயர்கள், கவுன்சிலர்கள் பிரச்சனை திமுகக்குள்ள நெறைய போயிட்டு இருக்கு.
நிறைய போயிட்டு இருக்கு.
ஆமா, இதெல்லாம் கவனிக்கிறாங்களான்னு தெரியல தலைமை. அவங்களுக்கே இன்னும் நெறைய பிரச்சனை இருக்குல்ல இங்கேயே, அததான் பார்த்துட்டு இருக்காங்க போல.
ஆமா, அங்க பிரச்சனைனாலும் இங்கேயும் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம். ராகுல் காந்தியோட எம்பி பதவி பறிக்கப்பட்டுச்சுல்ல, அதே மாதிரி அப்சல் அன்சாரி அப்படிங்கிற இன்னொரு எம்பியோட பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ஓ.
இவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர். இவர் 2002 வந்து எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிடும் போது அவருக்கு எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளரான கிருஷ்ணானந்த் ராய் அப்படிங்கிறவர் வந்து ஜெயிச்சிட்டாரு.
ம்.
அந்த பகுதியில வந்து இவங்க குடும்பம், அதாவது அப்சல் அன்சாரியோட குடும்பம், குறிப்பா அவரோட அண்ணன் முக்தர் அன்சாரி வந்து ஒரு பெரிய ரவுடி அப்படின்னு சொல்றாங்க யூபியில.
ஓ. ம்.
அதுல எதிர்த்து போட்டியிட்டார்ல அந்த கிருஷ்ணானந்த் ராய், அவர் ஜெயிச்சிடுறாரு. 2005 வந்து அவரை கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலையில தான் வந்து அப்சல் அன்சாரி, முக்தர் அன்சாரி ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மேலையும் வழக்கு பதிவு பண்ணி அது எம்எல்ஏ எம்பி கோர்ட்ல இவ்வளவு காலம் நடந்துட்டு இருந்தது. இப்போ வந்து அப்சல் அன்சாரிக்கு 4 ஆண்டுகள் சிறையும் முக்தர் அன்சாரிக்கு 10 ஆண்டுகள் சிறையும் வந்து சிறை தண்டனையும் விதிச்சிருக்கு அந்த நீதிமன்றம்.
ம். ஓஹோ.
அதனால இப்போ அந்த பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ம்.
அதே மாதிரி வருண், மகாராஷ்டிராவில தேசியவாத காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, சரத்பவார் அதனுடைய தலைவர், அந்த பதவியிலிருந்து நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திடீர்னு ஷாக்கு கொடுத்துருக்காரு அங்க கட்சியினுடைய தொண்டர்களுக்கெல்லாம்.
ம். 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 ஓ, பண்ணிட்டாரா?
ஆமா, என்னன்னா கொஞ்சம் ஒரு கடந்த ஒரு மாசமாவே அங்க வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
அஜித் பவார், அது யாருன்னா சரத்பவாருடைய அண்ணனுடைய பையன், அவரும் வந்து இந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியில ரொம்ப மூத்த தலைவராக இருந்துட்டு இருக்காரு.
ம்.
இப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காரு. முன்னாடி வந்து துணை முதலமைச்சராகவும் வந்திருக்காரு.
ம்.
ஸோ அவருக்கு என்னன்னா சரத்பவாருக்கு அடுத்து அந்த அதிகாரம் அப்படின்றது தான் கைக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்திருக்கு உள்ள. அதே மாதிரி இந்த மாசம் என்ன ஆயிருக்கு, அவருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள்லாம் கூட்டிட்டு பாஜகவில் போய் சேர போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
ஓகே.
ஆனா அது அஜித் பவார் மறுத்துட்டாரு. ஆனா இருந்தாலும் அங்க சலசலப்பு போயிட்டே தான் இருந்துச்சு.
போயிட்டே இருக்கு. இவர் வேற ராஜினாமா பண்ணியிருக்கத பார்த்தா திரும்ப போய் பாஜகவோட சேர்ந்துருவாங்களோ
ஆமா அப்படின்ற ஒரு இதுதான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இவர் வந்து ராஜினாமா பண்ணியிருப்பாரோ, இல்ல இல்ல என் பேச்சு யாரும் கேட்க மாட்டீங்க நான் எதுக்கு இருக்கணுன்ற மாதிரி பண்ணியிருப்பாரோ.
ம்.
அகைன் இது ஒரு குடும்ப சண்டைக்குள்ளதான் வந்து இதுவும் நடந்திருக்கு. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதருக்கும் அவங்களுடைய மதத்தை பரப்புறதுக்கு உரிமை இருக்கு, அரசியலமைப்பின் 25வது சட்டம் அதுக்கு வந்து உரிமை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க.
ம். ம்ஹும்.
ஸோ இந்த கட்டாய மத மாற்றம்லாம் வந்து நடக்குது, அது மேல வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு, அதுல வந்து தமிழ்நாடு அரசு ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யறாங்க.
ம்ஹும்.
அதுல இப்படி சொல்றாங்க, தமிழ்நாட்டுலலாம் கடந்த பல ஆண்டுகளாக கட்டாய மதமாற்றம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. மதத்தை வந்து பரப்பலாம், ஆனா அது வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையிலையோ இல்ல பிரச்சனைகள் ஏற்படுத்துற வகையிலையோ விதிகளை மீறியோ இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்படலாம், மற்றபடி பரப்புறதுல ஒன்றும் தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க.
ம். ஓ! உச்சநீதிமன்றத்திலே சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தை பத்தி பேசும்போது அவங்க இன்னொரு விஷயமும் உத்தரவு கொடுத்திருந்தாங்க டெல்லி போலீஸ்க்கு.
ம் ம்
என்னன்னா, அந்த 7 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்கல்ல, அந்த ரெஸ்லிங் வீராங்கனைகள் வந்து பிரிஜ்பூஷன் சரண் சிங் அந்த பாஜக எம்பி வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாருன்னு வழக்கு தொடுத்திருந்தாங்க.
ஆமா. ம்
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த 7 பேருக்கும் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் டெல்லி போலீஸுக்கு சொல்லியிருக்காங்க.
ம்
இவங்க டெல்லி ஜந்தர் மந்தர்ல வந்து போராடிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
எஃப்ஐஆர் போட்டுட்டா கூட இன்னும் அவரை அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிறதுனால தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அங்க வந்து டெல்லி போலீஸ் போயிருக்காங்க.
ம்
போயிட்டு வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்ட்டு, டெல்லியில நாங்க ஜந்தர் மந்தர்ல இருக்கோம், இங்கேயே பாதுகாப்பு இல்லைன்னா வேற எங்கேயுமே பாதுகாப்பு இருக்காது, இது ஒரு சேஃபான இடம் தான், நாங்க வந்து அமைதியா போராடிட்டு இருக்கோம் எங்க நண்பர்களோட, அதனால எங்களுக்கு பாதுகாப்பு தேவையில்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாங்களாம்.
ம் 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 ஓஹோ, பாருங்க, ராகுல் காந்தி மேல நடவடிக்கை எடுக்கணும்னா டக்குன்னு நடக்குது.
ம். ம்.
இவர் மேல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாசமா வந்து அந்த வழக்கு வந்து பெண்டிங்ல இருக்கு புகாரு.
ஆமா.
இப்பதான் வந்து ஒரு வழியா ப்ரெஷர் கொடுத்து ஃபைல் பண்ணாங்க எஃப்ஐஆர். ஆனா இன்னும் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணல, அது விசாரணையும் வந்து மேற்கொள்ளல.
ம். ம். கேரளா ஸ்டோரி இந்த படம் வந்து டீசர் வந்தப்பயே பெரிய சர்ச்சையாச்சு. இப்போ ட்ரெய்லரும் வந்திருக்கு.
ம் ம்
மே 5ஆம் தேதி வந்து தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி இந்த மாதிரி எல்லா மொழிகள்லையும் வேற ரிலீஸ் ஆக போகுது.
ம் ம்
அதனால வந்து திரும்பியும் சர்ச்சையாயிருக்கு. இந்த ட்ரெய்லர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 32,000 பெண்களை வந்து, அதாவது கேரளால உள்ள 32,000 பெண்களை இஸ்லாமிய மதத்துக்கு மதமாற்றம் செஞ்சு சிரியா உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து தீவிரவாதிகளா எடுத்துட்டு போகுது ISIS இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு மாதிரி வச்சிருக்காங்க.
ம் ம்
இதுல எந்த உண்மையும் கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க உள்ள ஆளும் கட்சி இடதுசாரிகளும் சரி காங்கிரஸும் சரி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் இது இந்த படத்துக்கு ஆதரவா நிக்கிறாங்க.
ம் அதான் நல்லா நோட் பண்ணணும்.
ம்.
எதிர்கட்சியும் சேர்ந்தே வந்து இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு ப்ரோபகண்டா பண்றதுக்கான படமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து தாக்கல் பண்ணப்பட்டுச்சு.
ம்.
வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டுற மாதிரி இருக்கு, இதை வந்து வழக்கை நீங்க வந்து எடுத்துக்கிட்டு தடை பண்ணணும் இந்த படத்தை ரிலீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
ஆனா இல்ல, இது வந்து சென்சார் போர்டு வந்து சர்டிபிகேட் ஆயிருக்கு, அதை வந்து நாங்க எடுத்தோடனே நாங்க தடை பண்றது நல்லா இருக்காது, நீங்க ஹைகோர்ட் போய் பாருங்க அப்படின்னு இருக்காங்க.
ஓகே. ம்.
இல்ல படம் உடனே ரிலீஸ் ஆக போகுது, அதனால நீங்க தான் பார்க்கணும்னு இருக்காங்க. சரி, அப்ப என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தனியா ஒரு வழக்கா நீங்க எங்களுக்கு தாக்கல் பண்ணுங்க, நாங்க வந்து பாக்குறோம், இன்னைக்கு நாங்க விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க உச்சநீதிமன்றம்.
ம். ம். ஓகே. மே 5 தான் படம் ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அது காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி ஒரு வெறுப்பு பிரச்சார படம்னு எதிர்கட்சிகள்ல இருந்து சொல்றாங்க.
ம். ம்.
சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத.
ஆமா.
அமெரிக்காவோட அரசு கருவூலம் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு அந்த துறையில இருந்து.
ஆமா.
அந்த துறையோட செயலாளராக இருக்கிற ஜானட் எல்லன் அப்படிங்கிறவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்களாம்.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம அந்த கடனோட உச்ச வரம்பை வந்து அதிகரிக்கலைன்னா, அமெரிக்க கடனோட உச்ச வரம்பை அதிகரிக்கலைன்னா, இனிமே வந்து ஜூன் 1ஆம் தேதிக்கு மேல நமக்கு எந்த அரசு செலவையும் செய்ய முடியாது, அதுக்கான பணமே இருக்காது, மக்கள் சேவைக்கு நிதி ஒதுக்குறது அந்த மாதிரி எந்த நம்ம ஒரு பில் கட்டுறது அப்படின்னா கூட நம்ம கஜானால பணம் இருக்காதுன்னு அந்த கஜானாவை மெயின்டைன் பண்ற செயலாளரே வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஏன்பா உக்ரைன் ரஷ்யா போர் நடந்துமா அவங்க கஜானா காலியா இருக்கு?
அதுதான் ஆச்சரியமா இருக்கு, எல்லா ஆயுதத்தையும் வித்துட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா என்ன சொல்றாரு இப்போ ஜோ பைடன் என்ன பண்ணியிருக்காருன்னா, மே 9ஆம் தேதி வந்து ஒரு அவசர ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருக்காரு.
எது வேற எந்த நாட்டுல போற தொடக்கலான்டா?
ஆமா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா இதுல எப்படி நம்ம மீண்டு வர்றது அந்த பொருளாதார நெருக்கடியில இருந்து அப்படின்ட்டு. ஏன்னா சமீபத்துல தான் அந்த சிலிகான் வேலி பேங்க், சிக்னேச்சர் பேங்க்லாம் வந்து திவாலாச்சு. அதனால அந்த நெருக்கடியில இருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு ஆலோசிக்க போறாங்களாம் இனிமே தான்.
ம். ஓஹோஹோ. முன்னெல்லாம் படம் முடிஞ்சா சுபம் வணக்கம்னு போட்டு முடிப்பாங்க, அதோட தொல்லை முடிஞ்சிடும். இப்ப
பார்ட் 2 எடுக்க போறோம், கொலவெறியோட படத்தை முடிக்கிறாங்க. திரும்ப 2 மணி நேரம் முதல்ல இருந்தா
உட்கார முடியல அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒருத்தன் போன் பேசி முடிச்சுட்டு வந்த உடனே
யாரு போன்லன்னு கேக்குறத எப்போ நிறுத்துறாங்களோ அப்பதான் தமிழ்நாடு வல்லரசாகும்.
அதான்
தமிழ்நாடு இல்ல நாடுன்னு போட்டிருக்கு.
கேஸ் சிலிண்டர் விலை முதல் மான் கி பாத் நிகழ்ச்சியின் அப்ப 410 ரூபாம்பா.
100வது மன் கி பாத் நிகழ்ச்சி எப்ப 1200 ரூபாயாம்.
ஆத்தாடி பிரமாதம்.
நாட்டின் வளர்ச்சி அப்படின்றாங்க.
என்னையா இது ஆர்சிபி மேட்ச்ல இவ்வளவு பெரிய சண்டை நடந்திருக்கு, பார்க்காம விட்டனே.
My mind, உன் வீட்டு பிரச்சனையே ராத்திரி அதை விட பெருசா போச்சு, இதுல ஆர்சிபி வேறயா?
இதோ வந்துட்டேன்.
Varun, அவார்டு யாரு கொடுப்போம்?
அவார்டு வந்து தனியாவே கம்பு சுத்திட்டு இருக்காருல்ல, அவர் கொடுக்கலாமா?
ஆமா, தாராளமா கொடுக்கலாம். என்ன மன தைரியத்தை பாராட்டி.
ஆமா, அவரு எனக்கு ஆப்போனண்டா ஆளே இல்லைங்கிற ரேஞ்சுக்கு தான் இருக்காரு. ஏன்னா வந்து அவர் யாருமே எதிரியா கூட ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, சரி, யாருமே நான் பாடுறதை கேட்கல அப்படின்னா நானே கேட்டுக்கோன்ல அப்படின்ற மாதிரி அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு.
அந்த நிலைமையில தான் அவரோட அரசியல் போயிட்டு இருக்கு. ஆ, ஆ. ஆமா, எனக்குள்ள இருக்கிறவருக்கே விட்டுக்கிறேங்கிற மாதிரி அறிக்கை விட்டுருக்காருல்ல, அதனால எனக்குள் ஒருவன் அப்படிங்கிற விருதை வந்து அவர் கொடுத்துடலாம்.
உங்களுக்குள்ள முழிச்சுக்கிட்டு இருக்கிற மிருகம் எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கு, அந்த தூங்குறதை தட்டி எழுப்பி அறிக்கை கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து
விருதை கொடுத்துட்டு, எனக்குள் ஒருவன் விருதை கொடுத்துட்டு கிளம்பிருவோமா?
ஓகே, நன்றி.
நன்றி.